தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். மதுரை thirupparankundramல முருகன் கோவில், அந்த thirupparankundram மலையில தீபம் ஏற்றக்கூடாது அப்படின்னு தமிழக அரசாங்கமே நீதிமன்றம் சென்று முறையிடுகிறது. தமிழக அரசாங்கம்னா திமுக அரசாங்கம். அந்த thirupparankundram இஷ்யூ அப்படிங்கிறது ஒரு பக்கம் முஸ்லிம்ஸ், இன்னொரு பக்கம் இந்துக்கள். இந்த விஷயத்துல திமுக ஏன் உள்ள வரணும்? கோவில்ல, அதுவும் thirupparankundram மலையில வந்து தீபம் ஏற்றக்கூடாது அப்படின்னு திமுக ஏன் வந்து பிடிவாதமாக இருக்க வேண்டும்? திமுகவுக்கு இந்த விஷயத்துல என்ன உள்நோக்கம் இருக்கிறது? இப்போ ஒரு பிரச்சனை இருக்கு, அது வந்து மதம் சார்ந்த பிரச்சனை அப்படின்னா பெரும்பாலும் என்ன சொல்லுவாங்கன்னா, அரசியல் கட்சிகள் தலையிடக்கூடாது, நீதிமன்றம் தான் தலையிடணும். நீதிமன்றத்துல போய் யார் பக்கம் நியாயம் இருக்கிறதோ அந்த பக்கம் வந்து நீதி நீதிபதிகள் தீர்ப்பு சொல்லுவாங்க, அதன்படிதான் நடக்கணும் அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனா இந்த thirupparankundram விஷயத்துல திமுக அரசாங்கம் தாமாகவே சென்று மூக்க நுழைக்கிறாங்க. hindu munnani வராங்க. hindu munnani வராங்கன்னா அவங்க இந்துக்களுக்கான ஒரு அமைப்பு. இஸ்லாமியர்களுக்காக எப்படி அமைப்புகள் இருக்கிறதோ அதே போல இந்துக்களுக்காக இருக்கக்கூடிய அமைப்புகள் தான் hindu munnani. இதுல பாஜக நேரடியா வராம இந்து hindu munnani மட்டும்தான் உள்ள நுழையிறாங்க. இப்போ இந்துக்கள் வெர்சஸ் முஸ்லிம் அப்படின்னு தான் இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஆனா திமுக வந்து இந்த திமுக அமைச்சர்கள்ல இருந்து ஸ்டாலின்ல இருந்து அத்தனை பேருமே இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. இதனுடைய உள்நோக்கம் என்ன அப்படின்னா, அந்த thirupparankundram மலை பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வரணும் அப்படின்னும், இல்ல அங்க இருக்க அங்க வந்து இனிமே எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னோ வந்து திமுக அரசாங்கம் இதுல தலையிடல. அவர்களினுடைய நோக்கம் இஸ்லாமியர்களினுடைய வாக்குகளை அறுவடை பண்ணணும். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல்ல முஸ்லிம்களின் வாக்குகள் திமுகவிற்கு கிடைக்க வேண்டும். அந்த உள்நோக்கத்திற்காக மட்டும்தான் இந்த thirupparankundram இஷ்யூல திமுக தேவையில்லாம உள்ள நுழையுது. நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கு, அங்க வந்து தீபம் ஏத்தலாம் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. ஆனா நீதிமன்றம் சொல்லியும் தமிழ்நாடு கவர்மெண்ட் இவங்க மறுபடியும் போய் முறையிடுறாங்க. ஏன் முறையிடுறாங்க அப்படின்னா, அங்க இஸ்லாமியர்கள் வந்து பிரச்சனை பண்றாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இஸ்லாமியர்கள் வேணும்னே வந்து ஆட்டுக்கறி எடுத்துட்டு போயிட்டு பிரியாணி எடுத்துட்டு போய் அந்த மலையில உட்காந்து சாப்பிட்டாங்க. அதற்கெல்லாம் தமிழக அரசு ஒண்ணும் பண்ணல. அப்படி இந்த கோயில்ல போயிட்டு பிரியாணி சாப்பிட்டாங்க இல்லையா, அவங்களெல்லாம் காவல்துறை கைது பண்ணல. தமிழக அரசு அவங்க மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அங்க வந்து மிருக பலி இடலாம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு கவர்மெண்ட் சொல்லுது. அது எப்படி? சைவ கோவில்ல tamilnadu அப்படிங்கிறதே சைவ மண் இல்லையா? சேர சோழ பாண்டியர்கள் பல்லவர்கள் இப்படி அனைவருமே வந்து சைவ சமயத்தை போற்றி வளர்த்த மண் இது. அப்படி இந்த சைவ மண்ணுல வந்து கோயில்ல நீ வந்து மிருக பலியிடலாம் அப்படின்னு ஆளுங்கட்சியே வந்து இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக ஒரு மதத்தை ஒரு மதத்தை சார்ந்த மக்களின் மனதை புண்படுத்தும் விதமாக திமுக இப்படி செயல்படுதுன்னா அதற்கு வந்து இருக்கக்கூடிய ஒரே உள்நோக்கம் இஸ்லாமியர்களுடைய வாக்குகள். இதுல மைனஸ் என்ன அப்படின்னா இந்துக்களிடம் ஒற்றுமை இல்லை. திமுகவுல இருக்கக்கூடிய இந்த முட்டாள் இந்துக்கள் இருக்காங்க இல்லையா, இப்ப நம்ம இந்துக்களே இருப்பாங்க, நம்ம மதத்தை சேர்ந்தவர்கள், நம்ம சாமி கும்பிடுவாங்க. ஆனா திமுகவுல இருந்துகிட்டு பிஜேபியையும் ஆர் எஸ் எஸ் இந்து முன்னணியும் திட்டிக்கிட்டு இருப்பான், நம்மளெல்லாம் திட்டுவான். சோ அவன மாதிரி ஆட்களுக்கெல்லாம் என்ன சொல்லிக்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டுல இந்துக்கள் மெஜாரிட்டியா இருக்கிற வரைக்கும் இங்கே மதசார்பின்மை என்பது இருக்கும். நாளைக்கே முஸ்லிம்களோ அல்லது கிறிஸ்தவர்களோ பெரும்பான்மையாகிவிட்டால் இது இந்து அதாவது இது மதசார்பற்ற நாடாக இருக்காது. இப்ப உதாரணத்துக்கு பாகிஸ்தானை சொல்லணும் அப்படின்னா, பாகிஸ்தான்ல முதல்ல நாடு பிரியும் பொழுது அவர்கள் உடனடியாக இஸ்லாமிய நாடாக மாற்றிவிட்டார்கள். ஏன்னா இஸ்லாமியர்கள் பெரும்பான்மை, அதனால இஸ்லாமிய நாடா நாங்க மாத்திட்டோம்னு சொல்றாங்க. ஆனா இந்தியாவுல இந்துக்கள் பெரும்பான்மை, இந்து நாடா மாத்தணும் அப்படின்னு சொன்னா இவனுங்களுக்கு இங்க எரியுது. ஏண்டா அப்படின்னா இல்ல முடியாது, மாத்த முடியாது அப்படின்றாங்க. இப்பவும் சொல்றேன், இங்க முஸ்லிம்கள் பெரும்பான்மை ஆகிவிட்டால் இது முஸ்லிம் நாடாகத்தான் மாற்றுவார்கள் இவர்கள். இங்க இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் ஒருபோதும் மதசார்பற்ற நாடாக வைக்க மாட்டாங்க. இதை நான் யாருக்கு சொல்றேன் அப்படின்னா, திமுகவுல போய் சேர்ந்துகிட்டு இந்துக்களுக்கு எதிராக பேசக்கூடிய துரோகிகள், துரோகி இந்துக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்காக நான் சொல்றேன். மனம் திருந்துங்க, மனம் மாறுங்க அப்படின்னு நான் சொல்றேன். இந்த திமுக என்பது அப்பட்டமான மத அரசியலை செய்கிறது. இப்ப இந்த thirupparankundram இஷ்யூல யார் பக்கம் நியாயம் அப்படின்னா இந்துக்கள் பக்கம் தான் நியாயம். அந்த thirupparankundram மலை எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் பழமையான மலை, கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேல பழமையான ஒரு முருகன் கோவில். இஸ்லாமிய மதம் இந்தியாக்குள்ள எப்ப வந்துச்சு? கஜினி முகமது வந்ததுக்கு அப்புறம் தான் இஸ்லாமிய மதமே உள்ள வருது. ஆனா இங்க சைவ சமயம் எத்தனை ஆயிரம் ஆண்டுகளாக சைவ சமயம் கடைபிடிக்கப்படுகிறது. சைவ சமயத்தோட வரலாறு என்ன? இல்ல இந்தியாவுல முஸ்லிம்களோட வரலாறு என்ன? இவங்க வந்து அதை சிக்கந்தர் மலைன்றாங்க. அது மட்டும் இல்லாம அதுல வந்து வகுப்பு சொத்துன்றாங்க. thirupparankundram மலை முழுக்க வகுப்பு சொத்தான். ஏன் thirupparankundram மலையில கோயில் கட்டினது எத்தனாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கோயில் கட்டினாங்க. நீ நேத்து இன்னைக்கு இந்தியாக்குள்ள வந்துட்டு thirupparankundram வந்து மலை வந்து வகுப்பு சொத்து அப்படின்னா அப்ப எந்த அளவிற்கு இங்கே இஸ்லாமியர்கள் வந்து அவங்க சுதந்திரமாக எந்த சொத்துக்களை வேணாலும் வகுப்பு சொத்துன்னு சொல்லலாம். திருச்சி பக்கத்துல ஒரு ஊரையே வந்து வகுப்பு சொத்துன்னு சொல்றாங்க. இப்படி அவங்க கண்ணுல எதெல்லாம் படுதோ அதெல்லாம் வகுப்பு சொத்தா மாத்துற அளவுக்கு இங்கே தமிழ்நாட்டுல வந்து திமுக அவர்களுக்கு இடம் கொடுத்திருக்கிறது. காரணம் இஸ்லாமியர்களினுடைய வாக்குகள், அவங்க கிட்ட ஒற்றுமை இருக்கு, அவங்க ஒத்துமையா வாக்கு போடுறாங்க, அந்த ஒரு காரணம் தான். சோ இந்த ஒற்றுமை இந்துக்களிடம் இல்லாததுதான் இன்னைக்கு பல கோவில்கள் நமக்கு பறிபோகுது. நாம வந்து நிறைய கோவில்களை இழந்திருக்கோம். நிறைய கோவில்களை வந்து சாலை அகல அகலப்படுத்துறோம், நாங்க வந்து நிலங்களை மீட்டெடுக்கிறோம்னு சொல்லி நிறைய கோவில்களை இங்க திமுக அரசு இடிச்சிருக்காங்க. ஆனா இப்போ ரீசெண்டா சென்னையில வந்து ஒரு சர்ச்சை இடிக்கிறதுக்கு, அதுவும் நீதிமன்றம் உத்தரவு கொடுத்தும் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட ஒரு சர்ச்சை இடிக்கிறதுக்கு கிறிஸ்தவர்கள் வந்து அங்க போராட்டம் பண்றாங்க. கிறிஸ்தவர்கள் வந்தா பரவாயில்ல, விடுதலை சிறுத்தை கட்சியும் திமுகவும் அங்க போய் நின்றுகிட்டு போராட்டம் பண்ணது இடிக்க கூடாதுன்னு. திமுக கட்சிக்காரனும் விடுதலை சிறுத்தை கட்சிக்காரனும் போய் நிக்கிறான். அப்போ இவர்கள் எந்த அளவிற்கு மற்ற மதத்துக்கு ஆதரவா இருக்காங்க, கிறிஸ்தவத்துக்கும் இஸ்லாத்துக்கும், இவர்கள் ஏன் இந்துக்களுக்கு ஆதரவாக இல்லை அப்படிங்கிறத இந்துக்கள் புரிஞ்சுக்கணும். சோ திமுக, விடுதலை சிறுத்தை, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் இவர்கள் இந்து மதத்தின் எதிரி. இந்து மதம்னா அது சைவமா இருக்கட்டும் வைணவமா இருக்கட்டும், அது இங்க பிரச்சனை இல்லை. சோ ஒட்டுமொத்தமாக இந்தியாவினுடைய பழமையான இந்த கலாச்சாரத்திற்கு, இந்தியாவினுடைய இந்த உண்மையான மதத்திற்கு இவர்கள் எதிரிகள். இவர்களுடைய நோக்கமே இஸ்லாமியர்களை பெருக்கணும், கிறிஸ்தவர்களை பெருக்கணும், அப்பதான் அவர்களினுடைய வாக்குகளை வைத்து நாம் தொடர்ச்சியாக ஆட்சியை பிடிக்க முடியும் அப்படிங்கிறது தான் வந்து இவர்களினுடைய நோக்கம். சோ திமுக வந்து இந்த thirupparankundram பிரச்சனையில தீர்வு காணணும் அப்படிங்கிறதுக்காக உள்ள நுழையல, அவர்கள் முஸ்லிம்களின் வாக்குகளுக்காக மட்டுமே இந்த பிரச்சனையில உள்ள நுழையிறாங்க. ஆனா hindu munnani அப்படிங்கிறது அப்படி கிடையாது. hindu munnani என்பது தேர்தலில் நிற்காத ஒரு இயக்கம். அந்த இயக்கம் இந்துக்களுக்காக போராடக்கூடிய ஒரு இயக்கம். சோ இந்த thirupparankundram இஷ்யூல இந்துக்கள் மற்றும் திமுகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய இந்துக்கள் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டியது, நாம ஒத்துமையா இருக்கணும். ஒத்துமையா இல்ல அப்படின்னா இப்படியே ஒரு ஒரு கோவிலையும் ஆறுபடை முருகன் கோவில் அத்தனையுமே இவர்கள் வகுப்பு சொத்தாக மாற்றி விடுவார்கள். திமுக ஆதரவோட முஸ்லிம்கள் எல்லாத்தையும் மாத்திருவாங்க அப்படிங்கறதான் நான் சொல்றேன். இதுக்கப்புறம் உங்களுடைய விருப்பம். சோ இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த thirupparankundram இஷ்யூ பத்தி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். கடைசியா ஒரு விஷயம் சொல்லிட்டு போறேன். பல நாட்களா நம்ம சேனல்ல வீடியோ போடல. சோ அதுக்கு வந்து ஒரு மன்னிப்பு வந்து கேட்டுக்கிறோம். நிச்சயமா இனிமே தொடர்ச்சியாக வீடியோக்கள் வரும்.